ஏ லட்சுமி, வர வர நீ ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருக்க. இழுத்தாலும் வரவே மாட்டிக்கிற. உன்னோட சேர்ந்துக்கிட்டு இதுங்களும் இப்படியே தான் பண்ணிட்டு இருக்கு. ஒழுங்கா வரியா இல்ல அடி வச்சு இழுத்துட்டு போவா? ஆமா ஆமா, பேசுறதுல நல்ல காதுல கேட்கும், கேட்கறதுக்கு பதில் வேற. வரியா இப்ப அடி வைக்கவா? வா. உனக்கு வாயில சொன்னா பத்தாது, நாளை வச்சு இழுத்தாதான் சரிப்பட்டு வரும் போல இருக்கு. அடியாத மாடு பணியாதுன்னு சொல்றது சரியான இருக்கு. இப்ப வர்றியா இல்லையா? வாடி, நவுறியான்னு பாரு, ஒவ்வொரு எட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு வா.
சங்கரு சங்கரு.
எதிர்த்த வீட்டு மாமா வந்திருக்காங்க. வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கீங்க மாமா.
வேலையெல்லாம் எப்படி போகுது?
ஆ போகுதுங்க மாமா.
என்ன பால் தயிர் மோர் எல்லாமே வியாபாரம் பண்றீங்களா இல்லை எப்படி?
ஆ நெய் வரைக்கும் எல்லாமே வியாபாரம் பண்ணுறேன் மாமா.
நம்ம ஊர்ல வாங்குறாங்களா?
ஆ வாங்குறாங்க மாமா. வாங்க தான் செய்கிறாங்க, வாங்காமலாம் இல்லை.
சரி சரி, அப்படியே தொழிலை முன்னேற்றி அப்படி அப்படியே பெருக்கிட்டு போங்க சரியா? அப்படியே நம்ம ஊருக்குள்ளே இருந்துடக்கூடாது, குண்டுச்சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிட்டு இருக்கக்கூடாது. அக்கம் பக்கத்தில் நாலு ஊர் பக்கமும் தெரிஞ்சு வச்சுட்டு போயிட்டு வாங்க.
சரிங்க மாமா.
எம்மாடி, அப்பாவை கூப்பிடுமா?
இந்த உள்ளதான் இருக்காரு, இருங்க மாமா கூப்பிட்றேன். அப்பா அப்பா அப்பா
இந்த வாரமா.
ஆ சீக்கிரம் வாங்க, ஏத்து வீட்டு மாமா வந்திருக்காங்க.
ஆ இந்த வந்துட்டேன் வந்துட்டேன். ஆ வாங்க வாங்க. என்னப்பா உன்னை பாக்குறதே பெரிய குதிரை கொம்பா இருக்கு. வேலைக்கு போயிட்டேயா? என்ன அந்த சாந்தாக்கா தோட்டத்துல தானே வேலை செய்யற? இல்ல இல்ல, அவங்க கிட்ட வேலை செய்யல, இங்க இப்ப டவுன்ல வேலைக்கு போறேன். டவுன்லயா? என்ன வேலை? ஆறுமுகம் தான் பெயிண்ட் அடிக்க போறான்ல, அவன் தான் ரெண்டு மூணு நாள் லீவு. சரி அவனுக்கு பதிலாக ஒரு ஆளை போடணும்னாங்களா, அதை என்னையும் ஜாயின் பண்ணி விட்டேன். அதனால தான் யா டவுனுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன், ஒரு புது வீடு வேலைக்கு ஆகுதுன்னு. சரி சரி, நானும் தான் வந்து பார்த்தேன், நேற்று வீடு சாத்தி கிடந்துச்சு. சரி ஃபோன் பண்ணுவோன்னு பார்த்தா நம்பர் வேற பழைய ஃபோனில் தான் இருந்துச்சு, புது ஃபோனில் இல்லை. அதான் சரி உன்னை பார்த்து பேசிட்டு போவோன்னு வந்தேன். என்னப்பா என்ன விஷயம்? இந்த ஏத்த வீட்டில் வாத்தியார் குடும்பம் வருதியா, அவங்களும் நாளைக்கு பால் காய்ச்சுறாங்க, பசுமாடு வீட்டுக்குள்ளே விடணும் பூஜை முடிஞ்சோன்னு சொன்னாங்க. அதுதான் அங்கே இங்கே அலையிறதுக்கு எதுக்கு, நம்ம தான் எதிர்த்த வீட்டில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களை ஜாயின் பண்ணி விடுவோன்னு வந்தேன். ஓ அப்படியாப்பா, சரி சரி. அதுவும் இல்லாமல் பால், அப்புறம் பசுமாட்டு தயிர், கோமியம், சாணி இதெல்லாமே தேவை. எல்லாம் கொஞ்சம் பார்த்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றீங்களா? அவ்வளோதானே கொடுத்துட்டா போச்சு. அப்புறம் பசுமாடும் கண்ணுக்குட்டியும் உள்ளே விடணும்னாங்க. இதுக்கு எவ்வளோ என்ன ஏதுன்னு கேட்க சொன்னாங்க. அதான் என்னன்னு பார்த்து சொல்லுங்கப்பா. என்னத்தையா போய் பெருசாக நம்ம கேட்க போகிறோம்? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விசேஷத்துக்கெல்லாம் அனுப்புனது கிடையாது.
சும்மா வந்துட்டு போவோம், என்ன நம்ம ஊருக்கு வராங்க, இதுல எல்லாம் போய் காசு பணத்தெல்லாம் பார்க்க முடியுமா? இல்லையா, மகாலட்சுமி பசு, மகாலட்சுமியை வர வைக்கும் போது இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும். எவ்வளவு கேக்குறீங்க சொல்லுங்க. அது அதெல்லாம் நமக்கு தெரியாதியா, நீங்களா பார்த்து கொடுங்க. சரி ஒரு மூணாயிரம் ரூபாய் பேசிடவா? அட மூணாயிரம் எதுக்கியா, சும்மா வர சொல்ல மூணாயிரமா? ஒரு நூறு இரநூறு கொடுக்க போகுது. அப்படிலாம் இல்லையா, இதெல்லாம் சாஸ்திரம், அதனால மூணாயிரம் வாங்கி தரேன். சரியா? சரியா, உன் விருப்பம். அப்புறம் சரி, நாளைக்கு காலையில மட்டும் கொஞ்சம் நேரமா பசுமாடை வீட்டுல அவங்க வீட்டுக்கு அனுப்பணும். கொஞ்சம் நேரங்காலமா என்னன்னு பார்த்து அனுப்பிடுங்க. ம் சரியா, நான் பாத்துக்கிறேன். சரி அப்ப நான் வரேன். வெளியவே நிக்க வச்சு பேசிட்டேன் பாரு. உள்ள வாயா உள்ள வாயா, காப்பி எதுவும் சாப்பிட்டு போலாம். இல்லையா மணி ஆயிடுச்சு, டவுனுக்கு வேற போகணும். சரியா வரேன். எம்மாடி வரமா?
ஆ சரிங்க மாமா.
என்னம்மா கூப்பிடுறாங்க, என்ன அனுப்பியிருப்போம் தானே?
ஆ சரிங்கப்பா.
அதுவும் இல்லாமல் பசுமாடெல்லாம் கூட்டிட்டு போறது நாளை இன்னைக்கே வந்து குளிப்பாட்டி கொஞ்சம் கலர்லாம் தெளிச்சு ரெடியா வச்சிருப்போம். சரியா?
சரிங்கப்பா, நானே எல்லாம் பார்த்துக்கிறேன்.
ம் சரிம்மா, சரி போ.
நேற்று எங்களை பணியாரத்தை சாப்பிட வச்சல்ல, வா வா ஊருக்குள்ளே தானே வர, உன்கிட்ட இருந்து எப்படி கறக்கிறேன் பாரு.
இத்தனை நாளா ஒன்னா ஒன்று மண்ணா ஒரே ஊர்ல இருந்தோம். இன்னைக்கு பக்கத்து ஊருக்கு போறீங்க, மனசே கஷ்டமா இருக்கு. எங்களை எல்லாம் மறந்துடாத மாதிரி குழந்தை.
அட என்ன கோகிலா இப்படி சொல்ற? எனக்கும் அதே கஷ்டமாக தான் இருக்கு. இத்தனை வருஷம் நல்லது கெட்டதுன்னு எல்லா விஷயத்துலையும் ஒன்று மண்ணா பழகணும். இப்போ உங்களை எல்லாம் விட்டுட்டு போறதை நினைச்சா எம்பிட்டு கஷ்டமாக தான் இருக்கு எனக்கும். நல்ல நாள் பெரிய நாள்னா எல்லாரும் ஒண்ணு மண்ணா கூடி இருந்து கொண்டாட்டமா இருக்கும். இப்ப நீங்க போறத நினைச்சா அம்பிட்டு கஷ்டமா இருக்கு. உங்களுக்கு அப்புறம் இந்த வீட்டுக்கு யார் வருவாங்கன்னு கூட தெரியல. உங்களை மாதிரியெல்லாம் வந்து அந்த குடும்பம் இருக்குமான்னு தெரியல. பிள்ளைங்களுக்கெல்லாம் படிக்க தெரியலனாலும் கணக்கு வழக்கு தெரியலனாலும் நம்ம வாத்தியார் ஐயா கிட்ட தான் கூட்டிட்டு வந்து விடுவோம். இனி யாருக்கிட்ட பிள்ளைங்களை கூட்டிட்டு போவோம்? பக்கத்து ஊர்ல தான் இருக்கோம். நீங்க எல்லாரும் கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு நாளைக்கு விசேஷத்துக்கு வந்துருங்க.
அதெல்லாம் வந்துடுறோம். ஒரு கஷ்டம்னா கூட அஞ்சு பத்து வேணும்னா கூட உங்ககிட்ட வந்து கேட்டால் உடனே கொடுப்பீங்க. இனி யாருக்கிட்ட போய் நான் கேட்பேன்? அம்பட்டு கஷ்டத்துலையும் என்கிட்ட கொடுக்குற காசை கூட கேட்க மாட்டேன் வாயை விட்டு. இனிமே நான் யாருக்கிட்ட போய் கேட்கறது? டே அண்ணா, நம்ம இந்த ஊரை விட்டு போறோன்றது கவலையா, இல்லை கஷ்டம்னா காசு தர மாட்டாங்கன்றது கவலையா? ஒன்றுமே புரியலையேடா.
நான் வேணா அந்த அக்காட்ட கேட்டு சொல்லட்டுமா அக்கா?
நாளைக்கு எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும் விசேஷம்? விடிய கத்தல நாலரைல இருந்து ஆறு மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்தத்துல பண்றோம். மறக்காம எல்லாரும் வந்துருங்க. நேரங்காலம் பார்த்து வராம இருந்துடாதீங்க. ஏன்னா ஒண்ணு மண்ணா ஒரே குடும்பமா இருந்துட்டோம் இந்த ஊர்ல.
ம் கண்டிப்பாக வந்துடுறோம். குடும்பத்தோட வந்து எல்லாரும் இருந்துட்டு தான் போவோம். சாப்பாடெல்லாம் சொல்லியிருக்கீங்களா?
ஆ அது எல்லாமே சொல்லியிருக்கோமா.
சரி மறி கொழுந்து.
ஏய் மணி ஆகி போச்சு, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள அங்க வீட்டுல போய் பாத்திரம் பண்றதுல இறக்கணும். எம்புட்டு நேரம் தான் அப்படியே பேசிக்கிட்டு இருக்க போற?
அந்த வாரங்க, மணி ஆகி போச்சாம்மா, நாங்க வாரோம். விசேஷம் மறக்காம வந்துருங்க.
ஆ, அதெல்லாம் குடும்பத்தோட வந்துருவோம், நீங்க கவலைப்படாதீங்க.
ஏக்கா, பிள்ளைங்களுக்குலாம் விசேஷம் வச்சா எங்களை மறக்காம கூப்பிடுவீங்க தானே? இல்லை எல்லாம் மறந்துடுவீங்களா? என்னம்மா அப்படி கேட்குற? அப்படிலாம் இல்லை, விசேஷம்லாம் வச்சா கண்டிப்பா உங்களை எல்லாம் கூப்பிடுவோம். எல்லாரும் கண்டிப்பா வந்துடணும். நீங்களும் விசேஷம்லாம் வச்சா கூப்பிடுங்க. ம், சரிங்கக்கா.
சரிம்மா, எங்களுக்கும் மணி ஆகி போச்சு, நாங்களும் வரோம்.
ஆ சரிங்கண்ணே, போயிட்டு வரோங்கக்கா. சரிங்கம்மா, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேன்க்கா.
ஆ சரிங்கப்பா. சரி.
நல்ல குடும்பம்டி, போகிறத நினச்சா மனசே கஷ்டமா இருக்கு பாரு.
என்னடி பண்றது, எத்தனை நாளைக்கு அவங்களும் வாடகை வீட்லயே கதின்னு கிடப்பாங்க. அவங்க அவங்களுக்கு சொந்த வீட்டில் இருக்கணும்னு ஆசை இருக்கும்ல.
ம் ஆமாம் ஆமாம்
சரி வா, நம்மளும் போய் வேலை வெட்டிய பார்ப்போம்.
ஆமாம், மணியாகி போச்சு வா.
ஏன் ஜானகி ஃபோனே எடுக்க மாட்டேங்கிற? கஷ்டமா இருக்கு. என்னைக்கும் பக்கத்துல இருந்துட்டு நீ இல்லாம இருக்கிறது என்னமோ மாதிரி இருக்கு. இந்த அம்மாவும் உடம்பு சரியில்லை, வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கலாம். நான் நீ தான் எனக்கு முக்கியம் இல்லை அம்மா தான் முக்கியம்னு எப்படி சொல்ல முடியும்? எத்தவ அப்படி இருந்தாலும் மனசுல சுமந்தவ நீ. உங்க ரெண்டு பேருமே எனக்கு முக்கியம்தான். உன்னை எப்படிதான் சொல்லி புரிய வைக்கிறது? ஐயோ ஜானகி, போனை எடு ஜானகி. ஏன் ஜானகி இப்படி பண்ணிட்டு இருக்க? ரிங் போய்கிட்டே இருக்கு, எடுக்கவே மாட்டேங்கிறாளே.
டேய்
என்னம்மா?
ஏண்டா காலையில் விடிஞ்சு எம்புட்டு நேரம் ஆகுது, உன் பொண்டாட்டிக்கு ஒரு காப்பி தண்ணி கூட நேரங்காலமாக வச்சு தர தெரியாதா? உடம்பு முடியாமல் கிடக்கிறவளுக்கு ஒரு நேரங்காலமாக வச்சு கொடுக்கறதுல என்னடா அவள் குறைஞ்சிட போறா?
ஆ அவ இருந்தா தானே வச்சு கொடுக்கறதுக்கு. அவ எங்க இங்க இருக்கா?
இங்கே எல்லாமே எங்கிட்டு போய் தொலைஞ்சா?
ஏன் கோமல கீமல இருந்தியாமா? நேத்து பேசின பேச்சுக்கு அவ தான் வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிட்டு ராத்திரி ராத்திரி பைய எடுத்து கிளம்பிட்டாளே, மறந்துட்டியோ?
ஆசைக்காரி பாசக்காரி கோவக்காரி, என் வீட்டு மருமவ ஒரு மோசக்காரி. இத்தனை பேர் வீட்டில் இருக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாளா? ஆ உன்கிட்ட சொல்லிட்டு போனாலா இல்லையா?
மா, நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்க என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க?
ஏண்டா நான் எல்லாம் சரியாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவளுக்கு எப்படி திமிரு தெனா விட்டு இருந்துச்சுன்னா வீட்டை விட்டு விட்டு பைய தூக்கிட்டு போயிருக்காளே. அவள் என்ன இந்த வீட்டில் ஒரு அணு அசையாது நினச்சிட்டு இருக்காளா? அவள் இல்லைண்ணா இந்த வீட்டில் இத்தனை வருஷம் நான் செய்யலை, என்னமோ இப்போ வந்துட்டா அதுக்குன்னு ஒரு ஓவர் ஆடிக்கிட்டு திரியிறாள் அவ.
பாருங்கம்மா, ஜானகியை பத்தி தப்பா பேசாதீங்க சரியா? அவ இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடே வீடா இருக்காது. உங்களுக்கும் உடம்புல நல்ல ரத்தம்லாம் ஓடல, வயசாகி போச்சு, ரத்தம் சுண்டி போச்சு. கொஞ்சமாவது வாயை அடக்குங்க. ரொம்ப அதிகமா பேசிட்டு இருக்கீங்க வர வர. ஆனா உங்களை கல்யாணம் பண்ணி வைங்க கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொன்னேன், நீங்க தான் கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும், என் பையனுக்கு கல்யாணம் ஆகாம இருக்குன்னு சொல்லிட்டு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு இப்ப அந்த பிள்ளையோடையும் சேர்ந்து வாழ விடாம அந்த பிள்ளைய அடிச்சு துரத்துனா அப்புறம் என்ன அர்த்தம்?
ஆஹா, போனவ சும்மா போவல, உனக்கு சாவியை கொடுத்துப்புட்டுல போயிருக்கா.
அம்மா லூசுத்தனமா பேசாதீங்கம்மா.
ஆமாண்டா, இத்தனை நாள் வரைக்கும் அம்மா உனக்கு சாமியா தெரிஞ்சு இப்போ லூசா தெரியறனா? சரிப்பா சரிப்பா, அவன் அவன் பொண்டாட்டி வந்தா பொண்டாட்டி தாசன் ஆயிடுவான்னு சொல்றது சரியால இருக்கு.
நான் சத்தியமா சொல்றேம்மா, உங்ககிட்ட எல்லாம் மனுஷனே பேச முடியாது. வயசாகி போச்சுன்னா புத்தி மழுங்கிடும்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்கு ஏன் இப்படி கேவலமா போயிட்டு இருக்குன்னு தெரியல. நான் அவ கூடயும் சேர்ந்து போயிருக்கணும். என்ன பண்ணி தொலைகிறது? உங்களுக்கு உடம்பு முடியல, இந்த மாதிரி நேரத்துல உங்களை விட்டுட்டு போக கூடாதுன்னு அந்த ஒரு இதுலதான் இருக்கேன். இல்லைன்னா அப்பயே அவ கூட போயிருப்பேன்.
இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன்னை பெத்த வயிற்றுல கள்ளி எடுத்து அடிச்சுக்கிறேன், நீ உன் பொண்டாட்டி கூட கிளம்பி போ. போப்பா போ, எனக்கு யாரும் வேண்டாம். நான் ஒரு அனாதை தானே. நான் ஒரு அனாதை, நான் செத்துக்கிறேன், நீ போ.
ஆ, நீங்க சாவ மாட்டீங்கம்மா. பேசி பேசி என்னதான் சாவடிப்பீங்க. ச்சே, வீட்டுல நிம்மதின்றதே இல்ல. ராத்திரி பகல காட்டுலயே அலையிறானே. வீட்டுக்கு வந்தா ஒரு நேரம் நிம்மதியான சோறை சாப்பிட்டுட்டு தூங்கி எந்திரிக்க முடியுதா அந்த வீட்டுல? சண்டை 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 சண்டை. பெசாட்டுக்கு இந்த சாவு எனக்கு வந்து தொலைய மாட்டேங்குது.
எனக்கும் என் பையனுக்கு சண்டையை மூட்டி விடணும்னே போய் ஆத்தாக்கறி வீட்டில் உட்காந்துருக்கியா? இரு இரு, நானா கூப்பிட மாட்டேன். உன் ஆத்தாக்கறியை அடிச்சு பத்து விடுவா. அப்போ இங்கே வருவல்ல, அப்போ எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு இங்கே வாரேன்னு கிழிச்சு கேப்ப நிறைய இரு. என் மடி ஜானகி, மாப்பிள்ளை தம்பி போன் அடிச்சுக்கிட்டே இருக்காருமா, போனை எடுத்து பேசுமா. ஏமா அப்படி பண்ற? இல்லைம்மா, ஃபோன் அடிச்சுட்டே இருக்கட்டும், அப்பதான் என் அருமை என்னன்னு அவருக்கு தெரியும். ஏம்மா, அவங்க வயசானவங்கம்மா, அவங்க வயசுக்கு தெரியாம அவங்க பேசிட்டு இருக்காங்க சரியா? நீ அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு இப்படி சண்டையை போட்டுட்டு இங்க வந்து உட்காந்துருந்தா பாக்குற நாலு பேர் என்ன சொல்லுவாங்க? முதல்ல என் புத்தியை நான் தான் செருப்பால் அடிச்சுக்கணும். நான் அப்ப வராம இருந்திருந்தேன்னா இப்ப எந்த பிரச்சனையும் இல்லை. நான் வந்ததுனால தானே இப்போ உனக்கு இம்புட்டு கஷ்டம். அம்மா, என்னம்மா பேசிட்டு இருக்க? நீ வந்ததுனால எனக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. ரொம்ப நாளாவே நான் அவங்கள பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். வேணும்னு ஒவ்வொன்றையும் பேசுறாங்க, வைக்கிறாங்க, எல்லாத்தையும் பொறுத்து பொறுத்து போறேன். எத்தனை நாளைக்கு தாம்மா நானும் பொறுத்து பொறுத்து போக முடியும்? எனக்கு மனசுன்னு ஒன்று இருக்கதானே செய்யுது. இல்லைம்மா, நீ ஒத்த புள்ள, நீ நல்லா வாழணும்னு தான் எம்பிட்டு கடன்பட்டாவது உன்னைய கட்டி கொடுக்கணும்னு ராத்திரி பகல் பார்க்காம உங்க அப்பா உழைச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனா இன்னைக்கு நீ இப்படி வந்து இருக்கிறத பார்க்கும்போது மனசுல ரத்த கண்ணீர் வடியுதுமா. அம்மா, எதை பத்தி யோசிக்காத. எனக்கு அவரை பத்தி நல்லாவே தெரியும். எனக்காக அவர் வருவாருமா. அவர் வந்தாலும் நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேம்மா. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என் மாமியார் காரி வேணும்னே கீழே விழுந்து நான் தையல் கிளாஸ் போகக்கூடாதுன்னு தான் எல்லாத்தையும் பண்ணியிருக்கா தெரியுமா? என்னம்மா சொல்ற? ஆமாம்மா, அவங்க ரொம்ப கௌரவம் பிடிச்சவங்கம்மா. அவங்களுக்கு கீழே இருக்கவங்க என்னைக்குமே மேலே வரக்கூடாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும்தான் எல்லாமே, தான் மட்டும்தான் மேலே இருக்கணும், மற்றவங்க எல்லாரும் கீழே தான் இருக்கணும்னு சொல்லி அவங்களோட குணமே அந்த மாதிரி தாம்மா. நான் இப்படி துணியெல்லாம் தைச்சு கொடுத்தா அவங்களுக்கு கீழே என் மருமக போய் வேலை செய்யறதான்னு சொல்லி இந்த மாதிரியெல்லாம் பண்ணாங்கம்மா. அதெல்லாம் எனக்கு இப்பதான் தெரிய வந்து. காலை கட்டு போட்டிருக்கீங்களாம்மா? அது டாக்டரா பார்த்து தாம்மா போட்டு விட்டுருக்காங்க. எனக்கு அம்புட்டு கஷ்டமா இருக்குமா. உள்ளுக்குள்ள அம்புட்டு கஷ்டத்தையும் வேலையும் வேதனையும் வச்சிட்டு இருக்கேன். வெளியே காட்டிக்கிறது இல்லைம்மா. அது மட்டும் இல்லைம்மா, உனக்கு அப்புறம் கல்யாணம் ஆனவங்களுக்கெல்லாம் குழந்தை உண்டாயிருச்சு, இன்னும் உனக்கு குழந்தை உண்டாவல, ஒன்றும் உண்டாவல, நீ வரடியான்னு சொல்லி அதுக்கும் குத்தி குத்தி பேசுறாங்கம்மா. மனசே கேட்கலம்மா. இதுக்கு தாண்டி சொன்னேன், இதுக்கு தான் சொன்னேன், ஆஸ்பத்திரியில் நானும் அதை கூட்டிட்டு போய் காட்டுறேன், நீங்க ரெண்டு பேரும் வாங்கன்னு சொன்னா கேட்குறீங்களா? சொல்றதெல்லாம் கேட்கறது கிடையாது. இப்ப இப்படி கண்ணீர் வடிச்சிட்டு வந்து உக்காந்துருக்க. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சிட்டேம்மா, அது கல்லுன்னு இப்பதாம்மா புரியுது. எம்மாடி ஒன்றும் நினைக்காத, சரியா? கடவுள் நம்மளை என்னைக்கு கைவிட மாட்டாரு. ம் காசு பணம் இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு இந்த கொடுமை தான், காசு பணம் இல்லாம போற பிள்ளைங்களுக்கு இதே கொடுமை தான். என்ன பண்ணி தொலைகிறது, நம்ம வாங்கிட்டு வந்து வரோம் அப்படி.
ஏமா தங்கம், ஏமா இங்க பாரு, ஏ தங்கம், ஏமா. சார் இந்த லேடி எழுப்புனாலும் எந்திரிக்க மாட்டேங்கிறா சார்.
டேய், ராத்திரி முழுக்க நீங்க ரெண்டு பேரும் தானடா பேசிட்டு கிடந்தீங்க, என்னடா அவ எந்திரிக்க மாட்டேங்கிறா?
ஏன் சார் ராத்திரியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம்னா என்ன சிரிச்சு என்ன கதை பேசிட்டா இருந்தோம்? வழியில துடிச்சுக்கிட்டு இருந்தோம் சார். ஒருவேளை செத்துக்கிட்டு போயிடுச்சா என்னமோ தெரியலையே சார்.
நீங்கெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் சாவர ஆள்லாம் கிடையாது. ஏமா தங்கம், தங்கம் இங்க பாரு. ஏமா
சார் என்ன சார் மூச்சு பேச்சும் இல்லை, ஒருவேளை செத்து தான் போயிருச்சோ?
ஏமா நீ வேறம்மா, பயமுறுத்தாதம்மா, நல்லா எழுப்புமா, அந்த அம்மா தூங்கிட்டு கீது இருக்க போகுது.
சார் கொலை கேஸு சார், கொலை கேஸு. நீங்க ஜெயில்ல கம்பி என்ன வேண்டிதான் சார். வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. அப்புறம் எங்களுக்கு ஜோடி கட்டா நீங்களும் வர வேண்டிதான் போல சார்.
அடிச்சி வாய் முறா, என்னடா பேசிக்கிட்டு இருக்க? பண்றத போல நீங்க பண்ணிக்கிட்டு கொலைக்கு சம்பளம் உனக்கு ஜோடி கட்டா வந்தேன்னு வையி தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன். ஏமா அந்த அம்மாவும் நல்லா எழுப்புமா, அடிச்சாவது எழுப்புமா.
சார் கவலைப்படாதீங்க, உசுரெல்லாம் இருக்கு.
ஆமா கட்டி விட்டா திருந்தோன்னு பார்த்தா நல்லா தூங்குற போல இருக்கு, மெத்தையில படுத்த மாதிரி. ஆ
ஏன் சார் இப்படி தலைகீழ கட்டி தொங்க விட்டுருக்கீங்க? காலு வேற வலியா வலிக்குது, மூட்டு வேற நவுற மாதிரி இருக்கு, வலியில துடிச்சு துடிச்சு அப்படியே மயக்கம் வந்துருச்சு சார். தண்ணியை ஊற்றி எழுப்புறத விட அடிச்சு எழுப்புறீங்க.
எப்பா கொஞ்ச நேரத்துல பாலை வார்த்தை இல்ல, அவ்வளோதான், என்னையும் இவனுங்களோட சேர்த்து ஜோடி கட்ட ஆக்கியிருப்பாங்க. ஏமா அவளை முதல்ல கீழே இறக்கி விட்டு என்கிட்ட மூளையில உட்கார வைம்மா. எப்பா கொஞ்ச நேரத்துல எனக்கு படபட படன்னு வந்துருச்சு போ.
ஆ சரிங்க சார். எம்மாடி ஆ வாங்கம்மா. எம்மா எம்பிட்டு திருஷ்டி பாரு பிள்ளைக்கு. என்னம்மா நீங்க இந்த மாதிரின்னு செய்தின்னு எனக்கு சொன்ன உடனே வரணும்னு நினைச்சம்மா. இந்த அந்த பிள்ளைங்கள தான் காணாம போயிடுச்சுங்களே, அதனால அந்த பஞ்சாயத்தினோடனே அங்கிட்டு இங்கிட்டு ஓட வேண்டியதா போச்சு. எனக்கு நிம்மதியான தூக்கமே இல்லை பாத்துக்க. அப்புறம் நேற்று வரலான்னு பார்த்தேன், பிள்ளைய வந்து பார்க்கறது வெறும் கையோட வந்து பார்க்கக்கூடாது. அதனால தான் மாங்காலாம் இந்த மாதிரி நேரத்தில் மசக்கையா இருக்கும்போது சாப்பிடணும்ல, போய் நேத்தெல்லாம் மாங்காலாம் போய் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் உனக்கு கொஞ்சோண்டு சத்து மாவு களி மாதிரி கிண்டி எடுத்துக்கிட்டு அப்புறம் மாம்பழமும் கொஞ்சம் இருந்துச்சு அதையும் பறிச்சுக்கிட்டு இன்னைக்கு வருவோம்னு சொல்லி தான் வெள்ளனையே ஓடி வந்தேன்.
எதுக்குமா இதெல்லாம்?
என்னம்மா நீங்க எதுவுமே வாங்கிட்டு வரலைனாலும் நீங்க சும்மா வந்தாலே போதும். இதெல்லாம் வாங்கிட்டு வந்தா பார்க்கணும்னு அவசியம் இல்ல. சும்மா மற்ற நாள்ல பிள்ளைய வந்து பார்த்துட்டு போலாம். இந்த மாதிரி நேரத்துல வெறுங்கையோட வர முடியுமா? என் பேரனோ பேத்தியோ எனக்கு சீக்கிரம் பெத்து கொடுத்துருங்க. நான் தூக்கி வச்சுக்கிட்டு ஊர் முழுக்க சுத்திட்டு வந்துடுறேன். <laughs> சரி, வந்தவங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல, எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம்மா. நீங்க பேசிட்டு இருக்கவும் தான் நாங்க அமைதியா பாத்துக்கிட்டு இருக்கோம்.
பாருங்க, சொன்ன உடனே நீங்க ஊர்ல இருந்து கிளம்பி வந்துட்டீங்க. நான் தான் பாருங்க இன்னைக்கு வாரேன். பக்கத்துல இருந்துட்டு இம்புட்டு நாள் ஆகி போச்சு எனக்கு.
இதனால என்னம்மா இருக்குது? எல்லாரும் எப்பயும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. அவங்களுக்கு வேலை வெட்டின்னு ஏதாவது ஒண்ணு இருக்கும்ல.
ஆமாங்க, ஊர்ல எல்லாம் மழைங்களா இல்ல பனிங்களா?
மழை தாங்க, கோடை மழை தான் அடிச்சு கொளுத்திட்டு கிடக்குது. வெயில் எந்த அளவுக்கு அடிக்குதோ அந்த அளவுக்கு மழையும் வேற. என்ன பண்றது, அப்படியே பொழப்பு போய்கிட்டு இருக்கு.
சரி சரி, மல்லிகா நல்லா இருக்குங்களா? தேதியெல்லாம் சொல்லிட்டாங்களா என்ன?
ஆ இன்னைக்குதாம்மா சொல்றாங்க.
சரிங்க சரிங்க, நல்லபடியா இருந்தா எனக்கு அதுவே போதும். குழந்தையெல்லாம் பிறந்தோன்னு சொல்லுங்க, நான் கிளம்பி வந்துடுறேன்.
சரிங்க சரி.
ஏன் அதை சுமந்துக்கிட்டே இருக்க, கீழே இறக்கி வை. சரிங்க அத்தை. எங்கம்மா பூமாரியா காணா? குளிச்சிட்டு இருக்காமா. சரி சரி, புள்ள குளிச்சுட்டு வரட்டும். மடியே இதெல்லாம் சாப்பிடு, களி கொண்டு வந்திருக்கேன், அதையும் நல்லா சாப்பிடு, உடம்புக்கு ரொம்ப நல்லது, சரியா? சரிங்கம்மா. வந்தவங்க அப்படியே நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன் பாருங்க. இருங்க, காஃபி வச்சு எடுத்துட்டு. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ முதல்ல மாதிரிலாம் ஓடி ஆடியெல்லாம் வேலை செய்யக்கூடாது, சும்மா கம்முன்னு புத்துனாப்புல இருக்கணும், சரியா? சொல்லுங்க, இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்க கூடாது. கம்முன்னு உட்காரடினா கேட்கவே மாட்டிக்கிறா. இழுத்து போட்டு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு அப்புறம் என்ன பண்ணுறது நம்ம? பேசாட்டுக்கு நீ நம்ம வீட்டுக்கு வந்துருமா, பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நானே சமையல்லாம் செஞ்சு போடுறேன், துணிமணியை உமா துவைச்சு போட்டுருவா, அப்புறம் என்ன? இல்ல இல்ல, எங்க பிள்ளைய நாங்க எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம், அங்க வச்சு எல்லாம் பார்த்து அனுப்புறோம். ஆ என்னம்மா சொல்றீங்க? ஏண்டி வீட்டில் ஏதோ பெரியவங்க இருந்தா உன்னைய விட்டுட்டு போகலாம், எல்லா வேலையும் இழுத்து போட்டு நீ ஒத்தாலா பார்த்துக்கிட்டு அப்புறம் உடம்பு முடியலன்னு எதுவும் படுத்துக்கிட்டீங்கன்னா என்ன பண்றது? நாங்கள் அங்கே இருந்துக்கிட்டு உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு நாங்கள் தான் பக்கு பக்குன்னு உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கணும். அதுவும் மற்ற நேரம் மாதிரி இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, பிரசவன்றது இன்னொரு பொறப்பு வேற. இந்த மாதிரி நேரத்தில் உன்னை தனியாக விட்டுட்டு போக முடியுமா? மாப்பிள்ளையும் வேலை வேலைன்னு அங்கே இங்கேன்னு போயிடுறாரு. அந்த சின்ன பிள்ளை என்ன பண்ணும்? அதனால தான் உன்னை கூட்டிட்டு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம் நானும் உங்கள் அப்பாவும். ஏம்மா இந்த மாதிரி நேரத்தில் பஸ்ஸுலையும் போகக்கூடாது வரக்கூடாது, நம்ம வீட்டில் இருக்கட்டுமா, அங்கே எல்லாம் பத்திரமா இருந்துப்பாங்க. ஏங்க உங்களுக்குமே அங்கே சின்னூண்டு வீடு தான், அங்கே எத்தனை பேர் படுக்க முடியும் வைக்க முடியும்? அதுக்கு தான் சொல்கிறேன். ஆமாங்கம்மா. ஆமாம் அண்ணி, ஆஸ்பத்திரிக்கு போகணும் நீங்களே போயிட்டு வந்துட்டீங்களா இல்லை இனிமே தானா? இனிமே தான் உமா கிளம்பணும். ஆஸ்பத்திரிக்கெலாம் போகிறது நேரங்காலமாக ஒரு பக்கம் விடிஞ்சு விடியாமலே கிளம்பி போகணும், அப்போ தான் நேரங்காலமாக வர முடியும், சரியா? ஆ சரிங்கம்மா, சொல்லியாச்சு. போ போனால் உடனே பார்த்துட்டு வந்துடலாம். அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கீங்களோ? அத்தை அது அப்பாயின்மெண்ட்டு. அது எனக்கெல்லாம் வாய்க்குள்ள நுழையாதும்மா, அப்பாயின்மெண்ட்டு தான் எனக்கு வாய்க்குள்ள வரும். சரி அப்படின்னா பத்திரமா போயிட்டு வாங்க. வீட்டில் நாங்கள் எல்லாம் சமைச்சு வைக்கிறேன், இங்கெல்லாம் ஒன்றும் சமைக்க வேணாம், அங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கலாம், சரியா? சரிங்கம்மா.
ஐயோ கடவுளே, வலி உயிர் போகுதே ஆண்டவா. முதல்ல என்னமோ கட்டி தொங்க விடுறாங்க தலைகீழ, இப்போ என்னமோ சேர் முட்டி போடு, அந்த முட்டி போடு, இந்த முட்டி போடுன்னு உயிரை எடுக்கிறாங்க. மொத்தத்தில் என் காலும் கையை முறிச்சு விட்டு தான் அனுப்புவாங்க போல இருக்கே. ஐயோ ஆண்டவா.
ஏக்கா, உன் கூட சேர்ந்த பாவத்துக்கு என்னை எங்க கூட்டிட்டு வந்து நிறுத்தி இருக்க தெரியுதா? சொல்லு பாப்போம்.
ஏய் வாயை கிண்டாதடா, அப்புறம் வாயில மண்டை மண்டையா வந்துரும் சொல்லிட்டேன். எப்படி இருந்தனா இப்படியா நின்ற கதையா? எப்படி இருந்த என்னை இப்படி ஆக்கி வச்சிருக்க. வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே எட்டுக்கிட்டு மிதிச்சிருவேன். என்ன பண்ணி தொலைகிறது? காலையும் நவுத்த முடியல, கையையும் நவுத்த முடியல, இப்படியே இருக்கணும்னு சொல்ற ஆளுங்க. அம்மா வலி தாங்க முடியலையே ஆண்டவா, உனக்கு கண்ணே இல்லையா? கெட்டது பண்றவங்களெல்லாம் நல்லா வச்சிருக்க, நல்லதே நினைக்கிற என்னைய போய் இப்படி கஷ்டப்படுத்துறியேப்பா.
அடச்சி ஊழ விட்டுக்கிட்டே தான் இருப்பியா நீ? போலீஸ் ஸ்டேஷன் நினைச்சியா இல்ல உன் வீடு நினைச்சிட்டியா? கத்திக்கிட்டே கிடக்குற. உன்ன மாதிரி தானே மத்தவங்களும் இருக்காங்க. இருக்கிற இடம் தெரியுதா? அப்படியே எட்டுக்கிட்டு மிதிச்சேன்னு வையி, அப்படியே உள்ளுக்குள்ள போயிருவ.
இல்லை மேடம், வலி தாங்க முடியல மேடம்.
ஊர்ல உள்ளவங்களெல்லாம் அடிச்சு உலையில போடும்போது உனக்கு வலி தெரியல, இப்பதான் வலிக்குது. அப்பக்கப்பெல்லாம் உன்னை வச்சு கும்மி இருக்கணும்டி. உன்னை பத்தி எல்லா பக்கமும் விசாரிச்சேன். நீ சரியான கேடி பிள்ளை, கில்லாடி ரங்கா வச்சேன். ஊர்ல உள்ள தலைவர்களையே வாயில போடுற ஆளாச்சாமா நீ? அப்படியே உன்னையெல்லாம் அம்மிக்கல்ல வச்சு நச்சிடணும்.
மேடம் ஏதோ தப்பு பண்ணிட்டேன் மேடம், என்னை விட்டுருங்க மேடம்.
ஏய், நீ கடத்தி இருக்கிறது சின்ன பிள்ளைங்களை. அப்படி இருக்கும்போது உன்னை யாராலையும் தப்பிக்க வைக்க முடியாது, சரியா? இனிமே காலம் முழுக்க ஜெயில ஒன்று ரெண்டு மூணுன்னு கம்பி எண்ணிக்கிட்டு கடை.
மேடம் மேடம் என்னை எப்படியாவது காப்பாத்துங்க மேடம், வலி தாங்க முடியல மேடம், இல்லைன்னா நான் செத்து கித்து போயிடுவேன் மேடம்.
சாவு, நீ எல்லாம் சாவுடி. நீ எல்லாம் சாவாம பூமிக்கு எதுக்கு பாரமா இருக்கிற? செத்து தொலை, அப்பயாவது இந்த பூமியில பாரம் குறையட்டும்.
என்ன மேடம் இப்படி பேசுறீங்க?
இங்க பாரு, இதை விட கேவலமா பேசுவேன். உன்ன மாதிரி பிறப்பெல்லாம் பார்க்கறதுக்கே அருவருப்பா இருக்குடி. ம் ம் சின்ன பிள்ளைங்கன்னு பார்க்காம கடத்துற உன் வீட்டில் மூணு பிள்ளைங்களை அடிமையா வச்சிருந்தியாம்ல. ஆ இப்போ பெரிய அப்படியே மகாராணி, இவளுக்கு கீழே வேலை செய்யறதுக்கு பத்து பேர் வேணுமாமா. ஆ நீ அன்னை என்ன கிளி கிழிச்சிருக்கன்னு சொல்லி மொத்த டீட்டெயில் வந்துருச்சு. இந்த டீட்டெயிலுக்கு அந்த மூணு பிள்ளைங்களும் உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்துச்சுன்னு வச்சுக்க, காலம் முழுக்க இல்லை, நீ சாவுற வரைக்குமே ஜெயிலே இருந்து சாவ வேண்டிதான். சார் சொல்லிட்டு இருக்காரு, அதுங்களை போய் விசாரிச்சு கம்ப்ளைண்ட் எழுதிட்டு வாமா, இவளை காலம் முழுக்க உள்ளே வச்சு களி திங்க வைக்கலான்னு. என்ன போய் சொல்லிடுவா? சொல்லு.
ஐயோ மேடம், புத்தி தடுமாறி அப்படி பண்ணிவிட்டேன் மேடம். ஐயோ என்ன விட்டுருங்க மேடம், காலம் முழுக்க என்னால் தாங்க முடியாது மேடம். ஒரு நாள் அடியே செம்ம அடி மரண அடியா இருக்கு. இனி காலம் முழுக்க நான் அவ்வளோதான் மேடம். சொத்து சொகனு மொத்தத்தையும் சேர்த்து வச்சிருக்கேன் மேடம், என்ன விட்டுருங்க மேடம்.
ம், இந்த அக்கா நடிச்சு அப்படியே எஸ்கேப் ஆயிடுச்சுன்னா அப்புறம் நம்மளெல்லாம் கும்மா குத்து குத்து வாங்கி நம்மளும் போய் நடிப்பை போட்டுற வேண்டியதான். மேடம் மேடம் மேடம், புள்ள குட்டிக்கார மேடம், அவங்களுக்காவது காசு பணம் சொத்து சொகுன்னு எல்லாமே இருக்கு. எனக்கு ஒண்ணுமே இல்லை மேடம். காசு பணத்தை வச்சிருக்கனால அவங்கள வெளியே விட்டு என்ன வெளியே விடாம விட்டுறாதீங்க மேடம். அவங்க சொல்லிதான் மேடம் நான் எல்லா தப்புமே பண்ணுனேன்.